ஓம் சக்தி தாயே, எல்லாம் செயலம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. அதாவது திருமண வாழ்க்கையை பாருங்கள். திருமண வாழ்க்கை பாருங்கள் கையில், உங்களுடைய கையிலே திருமண வாழ்க்கையை, உங்களுடைய திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்? பதினான்கு வயது முடிந்தவர்களுக்கு இந்த கையில் திருமண வாழ்க்கை எவ்வாறு அமைய போகிறது? எவ்வாறு இருந்தால் மாற்ற முடியும்? மாற்ற முடியுமா முடியாதா? எத்தனை கேள்வி? கிட்டத்தட்ட பன்னெண்டு கேள்வி ஈஸியா இருக்கும். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. அந்த பன்னெண்டு கேள்வி கேட்டு அதுக்கு பதில் நான் சொல்ல போறேன். சரிங்களா? இது வந்து ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு ரகசியமான குறிப்புகளை நான் சொல்ல போறேன். நல்லா எல்லாருமே பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நான் சொன்னது கரெக்டா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம். சரிங்களா? இப்ப திருமண வாழ்க்கை பாருங்கள் கையில், உங்கள் கையில் திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்பதை இரண்டு கைகளிலுமே பார்க்க வேண்டும். ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா நான் சொல்றது அப்படியே கரெக்டா நச்சுன்னு இருக்கும் பாத்துங்க. வாழ்க்கையில் உயர்வு உண்டா? திருமணம் ஆன பிறகு வாழ்க்கையில் உயர்வு உண்டா? அதிகாரம் உள்ள வாழ்க்கை துணையா? உங்களை அதிகாரம் அதிகாரம் செய்யுமா? வாழ்க்கை துணை அதிகாரம் செய்யுமா? காதல் திருமணமா? திருமணத்திற்கு திருமணத்திற்கு பிறகு பிரிவு வருமா? சந்தோஷமான வாழ்க்கை துணையா? வாழ்க்கை துணை மரணம் அடையுமா? வாழ்க்கை துணைக்கு வியாதி வருமா? இரண்டு தாரமா? ஏன் வாழ்க்கை துணை எனக்கு மட்டும் இவ்வாறு இருக்கிறது? மாற்றுவது எப்படி? வாழ்க்கை துணை இப்படி இருந்தா அதை என்ன பண்ணி மாற்ற முடியும்? முடிவு எடுப்பது யார்? வாழ்க்கை துணையில் ரெண்டு பேத்துல முடிவு எடுப்பது யார்? திருமணம் தள்ளி போவது ஏன்? இந்த பன்னெண்டு கேள்வி அத்தியாவசியம். இன்னும் நிறைய கேள்வி இருக்கு. அதுல பன்னெண்டை நான் தேர்ந்தெடுத்து நான் பதில் சொல்றேன். ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய முக்கியமான ரகசிய குறிப்புகள் இது. திருமண வாழ்க்கை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான கருத்து தான். நான் சொல்றது ரெண்டு பேருக்குமே பொதுவா இருக்கும். உங்க கையை பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் கையை அலசி ஆராய்ந்து செய் கண்டுபிடித்த ஒரு உண்மைகளை நிறைய சொல்ல போறேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். சரிங்களா? இப்ப ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா பெண்ணா வயசு என்ன? ஒருத்தரை பார்க்கும்போது அவங்களுக்கு வயசு என்னன்னு பார்த்துக்கணும். ரெண்டு கையும் பார்த்து கரெக்டா இருந்ததுன்னா நான் சொல்றது கண்டிப்பா நூறு பர்சன்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கை என்பது நம்மளுடைய கர்ம வினைப்படி நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த தான் வரும்.
அதுக்கப்புறம் இப்ப நடக்கிறதையும் நடக்க போறதையும் நம்ம தான் முடிவு பண்ணணும். கையில ரேகை இருந்தாலும் நம்ம முடிவு பண்ணணும்னா மாற்ற முடியும் என்பது ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கப்பட்ட உண்மையில் உண்மைதான். சரிங்களா? இப்ப நம்ம கையை பார்க்குறோம். ஒரு கையை பார்த்தோன்னே திருமணம் முடிந்த பிறகு வாழ்க்கையில் உயர்வு வருமா சார் அப்படின்னா கையில ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப திருமணம்னாவே இந்த மன்மத மேடு, புதன் மேடு இருக்கு இல்லையா, புதன் மேட்டுக்கு சைட்ல இருக்கிறதா திருமண ரேகை, தார ரேகை, ஐக்கிய ரேகை, இது மன்மத மேடுன்னு சொல்லுவோம். இந்த மன்மத மேட்டை பொறுத்தவரையிலும் எப்போ திருமணமாகும், திருமண வாழ்க்கையில என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப திருமணமான பிறகு வாழ்வில் உயர்வு உண்டா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா முதல்ல திருமணம் எந்த வயசுல நடக்கும்னு பார்த்துடணும். இந்த கையில இந்த இருதய ரேகைக்கும் இந்த கோடு இருக்கு இல்லையா, அந்த புதன் மேட்டுக்கு இது அதுக்கும் இடையில கரெக்டா நடுப்புற இருந்ததுன்னா முப்பது வயசுல உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஒண்ணு. அதுக்கப்புறம் அதுல உயர்வு உண்டானா சந்திரமேட்டுல இருந்து விதி ரேகை சனி மேட்டுக்கு போகணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்வில் மிகப்பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் சுக்கிரன், அது இல்லை சார், சுக்கிரன் மேட்ல இருந்து சூரிய ரேகை இப்படி போகுது சார், சூரிய மேட்டுக்கு. வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்வில் மிக உயர்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு முக்கியமா என்னென்ன இருக்கணும்? ஆயுள் ரேகை பங்கப்படாமல் இருக்கணும், புத்தி ரேகை பங்கப்படாமல், இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இதெல்லாம் பங்கப்படாமல் இருந்து இந்த விதி ரேகை சந்திரமேட்டில இருந்து சனி மேட்டுக்கு போச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில ரெண்டு கையும் பார்க்கணும். நான் சொல்லிடுறேன், திரும்பவும் சொல்றேன், ரெண்டு கையும் பார்க்கணும். இப்ப இந்த காணொலி மட்டும் ரெண்டு கையிலும் இருந்தா கண்டிப்பா நடக்கும். சந்திரமேட்டிலிருந்து சனி மேட்டுக்கு விதி ரேகை செல்வது, சுக்கிரமேட்டிலிருந்து சூரிய மேட்டுக்கு சூரிய ரேகை செல்வது, வாழ்க்கையினுடைய உயர்வு கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறத நம்ம எழுதி வச்சுக்கலாம் ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா. அதுக்கப்புறம் அதிகாரம் உள்ள வாழ்க்கை துணையா, இதை எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது? நம்மளோட வாழ்க்கை துணை அதிகாரம் செய்யுமா அப்படின்னா நம்ம கையில வந்து தார ரேகை இருக்கு இல்லையா, தார ரேகை ஒழுங்கா இருக்கான்னு பார்க்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ரே விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகையில தடை அதிகமா இருக்கான்னு பார்க்கணும். வாழ்க்கை துணை அதிகாரம் செய்யக்கூடிய வாழ்க்கை துணைனா இப்ப சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருக்கு. சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் ஒண்ணு என்னன்னா அதிகாரம் செய்யும். இப்ப நம்ம பார்க்கறது அதிகாரம் செய்யக்கூடிய வாழ்க்கை துணையானா ரெண்டு கையிலும் சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போகுது. உங்களுடைய விதிப்படி திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணை உங்களை அதிகாரம் செய்யும். காரணம் என்ன? அதுதான் உங்களுடைய வாழ்வாதாரம்னு வச்சுங்க.
வாழ்வாதாரமாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குருமேட்டில் எதுவுமே இருக்காது, எம்டியா இருக்கும். குருமேட்டில் எதுவுமே இல்லை. இந்த அதாவது அதாவது எந்த வித ரேகை, இப்போ இன்டூ மார்க் இருக்கு, இல்லை திரிசூலம் இருக்கு, இந்த மாதிரி இல்லாமல் எம்டியா இருக்கு சார் குருமேடு. இந்த மாதிரி எம்டியா இருந்து இந்த விதி ரேகை சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சு போயிடுச்சுன்னா உங்களை அதிகாரம் செய்யும், வாழ்க்கை துணை அதிகாரம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கணும். ஒன்று ரெண்டு முடிஞ்சுதா? இப்போ காதல் திருமணமா அப்படின்னா இப்ப சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை சனிமேட்டுக்கு போயிடுச்சு சார். ரெண்டு கையிலும் இதே மாதிரி இருக்கு. ஆயில் ரேகையில பிரச்சனை இல்லை, புத்தி ரேகையில பிரச்சனை இல்லை, இறுதி ரேகையில பிரச்சனை இல்லை, சனி ரேகையிலையும் தடை இல்லை. அப்படிங்கும் போது சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா காதலித்து ரெண்டு கையிலையும் பார்த்தோம்னா காதலித்து திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஜாதி விட்டு மதம் விட்டு, இன்னும் சொல்ல போனா திருமணத்துல நிறைய விவகாரம் நடக்கும். சண்டை சச்சரவு ஃபைட்டிங் இந்த மாதிரிலாம் நடந்து ஊர் விட்டு ஊர் போய் காதலித்து திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? பிரிவு, திருமணத்துல பிரிவு வருமா? ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். திருமணத்துல பிரிவு வரணும். இப்ப நல்லா இருக்கு சார் குடும்பம், அதுல பிரிவு வருமானா இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, தார ரேகையில இப்படி வந்து இப்ப இருதய ரேகை இப்படி தொடுது சார், ஒண்ணு. அப்புறம் இந்த விதி ரேகை இங்க வந்து இது வந்து செவ்வாய்மேடு, செவ்வாய்மேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போயிட்டு விதி ரேகையோட சேருது. இப்ப விதி ரேகை இப்படியே இருக்குதுன்னு வச்சுங்க. இப்படி இருந்தாலும், அதாவது கீழே இருந்து கங்கணமேட்ல இருந்து வந்தாலும் சந்திரமேட்ல இருந்து வந்தாலும் செவ்வாய்மேட்ல இருந்து ஒரு ரேகை போய் விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆச்சுன்னா சண்டை சச்சரவு பிரிவு வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த ஆயில் ரேகை வளைஞ்சு இறுதி ரேகை தொட்டா அப்பவும் பிரிவு வருவதற்கு வாய்ப்புண்டு. இருதயம் என்பது உங்களுடைய வாழ்க்கை துணை. வாழ்க்கை துணை நிலையை அறிய வேண்டும் என்றால் இருதய ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கை துணை நல்லா இருக்கும் சார். இருதய ரேகையில ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா வாழ்க்கை துணைக்கு பிரச்சனை வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த ரேகையை தார ரேகை போயிட்டு இருதய ரேகை இப்படி வளைஞ்சு இப்படி இருதய ரேகை தொடுது, அப்ப பிரிவு வருவது. பிரிவுனா எப்படி தெரியுமா? வியாதி வந்து மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரி பிரிவு இல்லைன்னா சண்டை சச்சரவுனால பிரியணும்னா செவ்வாய்மேட்ல இருந்து விதி ரேகை விதி ரேகையோட ஒரு ரேகை போய் டச் ஆகும். அப்படிங்கும்போது பிரிவு வரும். சந்தோஷமான வாழ்க்கை துணை அமைய போகிறதா, வாழ்க்கையில சந்தோஷம் நிலை நிறைவா இருக்குமா அப்படின்னா இந்த குருமேட்டை பார்க்கணும். குருமேட்டில் இப்படி ஒரு இன்டூ மார்க்கோ இல்லை திரிசூல் அமைப்போ ஏதாவது ஒன்று இருந்து, இல்லைன்னா குருமேட்டில் இப்படி ஒரு ரேகை இருக்கணும் சார். இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. குரு பகவான் குழந்தை சந்தோஷம் இதை கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி இந்த சுக்கிரமேட்டில் நல்ல ரேகைகள் நிறைய இருந்ததுன்னா சந்தோஷத்துக்கு குறையவே இருக்காது. சுக்கிரமேடு உயர்ந்து குருமேட்ல ஏதாவது இன்டு மார்க்கோ இல்லை திரிசூலமோ இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில சந்தோஷமான வாழ்க்கை துணை, சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப மரணம் வருமா, வாழ்க்கை துணை நமக்கு முன்னாடியே மரணம் அடைஞ்சிருமா அப்படிங்கிறத பார்க்கணும். நமக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றோம், கல்யாணம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கை துணை நம்மளை விட முன்னாடி போயிருமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, தார ரேகை வளைந்து இருதய ரேகை தோடும். இல்லைன்னா தார ரேகை இருக்குல்ல, தார ரேகையில தீவு இருக்கும். இந்த மாதிரி தீவு இருக்கும். தார ரேகையில தீவு இருக்கும் போது பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இருதய ரேகையில தீவு இருக்கும். இந்த சனி மேடு இருக்கு இல்லையா, சனி மேட்டுக்கு பக்கத்துல இருதய ரேகையில தீவு வரும் சார். இந்த மாதிரி தீவு வந்தா அந்த வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வாழ்க்கை துணை மரணம் அடையும்னா கையில நிறைய பெருக்கல் குறி இருக்கும். இந்த மாதிரி பெருக்கல் குறி, விதி ரேகையில தடை பெருக்கல் குறி இருந்ததுன்னா அவர்களுக்கு வாழ்க்கை துணை மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வியாதி வருமா, வாழ்க்கை துணைக்கு வியாதி வருமானா நம்ம இருதய ரேகையை பார்க்கணும். இருதய ரேகை பிரச்சனை இல்லாம இருந்ததுன்னா வியாதி வராது. இந்த தார ரேகை இருதய ரேகை வந்து தொட்டுதுன்னா வியாதியினால் தாரம் மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இருதய ரேகையில தீவு வெட்டு துண்டு இருந்ததுன்னா வாழ்க்கை துணைக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு முன்னாடியே மரணம் அடைஞ்சிறதுக்கு வாய்ப்பு உண்டு, வியாதியும் வரும், எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி இரண்டு தாரமா நம்ம கையை பார்த்தோம்னா ரெண்டு தாரமா இருக்குதா, இரண்டு தாரம் அமையுமா அப்படின்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு கையிலையுமே தார ரேகை, இந்த புதன் மேட்டுக்கு சைடில் இருக்கிறது தார ரேகை, தா மன்மத மேட்டில் இருக்கிறது தார ரேகை. அது ரெண்டு கையிலுமே ரெண்டு ரேகை சமமா இருந்துருச்சுன்னா ரெண்டு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதை உறுதிப்படுத்துவதற்கு இந்த கையில பெருக்கல் குறி இருக்கும். பெருக்கல் குறி இருந்ததுன்னா அது ரெண்டு தாரம் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு தாரத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வரத்துக்கு, சண்டை சச்சரவு பிரிஞ்சிடறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த செவ்வாய்மேட்லேருந்து ஒரு ரேகை போய் விதி ரேகை தொட்டதுன்னா ஒரு தாரம் பிரிஞ்சிடும், ரெண்டாவது தாரம் திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா மரணம் அடைஞ்சு இன்னொரு திருமணம் செய்வதற்கும் வாய்ப்பு உண்டு. அதை கையை பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லை சார், ஒன்றுக்கு தெரியாம இன்னொன்று வச்சிருக்கோம்னா சுக்கிர மேடு நல்லா இருக்கும் சார். சுக்கிர மேடு அளவுக்கு அதிகமாக வருது, வளைகுறி இருந்துச்சுன்னா ரெண்டு திருமணம் செய்வதற்கு ரெண்டு கையிலையும் அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டு தார ரேகை ரெண்டு இருந்ததுன்னா இரண்டு திருமணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப வாழ்க்கையில எனக்கு மட்டும் ஏன் சார் இப்படி கஷ்டமா வருது, துன்பமா வருது, துயரமா வருதுன்னா உங்களுடைய ஆயில் ரேகையில பிரச்சனை இல்லாம இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த புத்தி ரேகையில ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா மனம் பாதிக்கப்படும். ஒரு சில பேருக்கு நான் தீவு வரும் இந்த வயசுல, தீவு அதாவது கல்யாண வயசுல தீவு வந்துருச்சுன்னா மனம் பாதிக்கப்படும். அதனால அந்த துயரம் துன்பம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை பிரச்சனை இல்லாம இருந்துருச்சுன்னா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயினா விதி ரேகையும் பார்க்கணும். விதி ரேகை தான் வாழ்க்கையினுடைய நிலையை காண்பிக்கக்கூடியது.
இப்ப சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போகுது சார். அப்போ சண்டை சச்சரவு வந்து தான் திருமணம் செய்யணும். அப்போ சண்டை சச்சரவுல கூட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், நிறைய பிரச்சனை வரும். அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் சார் எனக்கு மட்டும் அந்த கையில பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் வருதுன்னா, சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போச்சுன்னா உங்களுடைய கஷ்டம், நீங்க காலையில எந்திரிச்சதில் நைட்டு படுக்கிற வரைக்கும் உங்களை கண்ட்ரோல் பண்ணும், விதி கண்ட்ரோல் பண்ணும். அந்த மாதிரி கஷ்டமாவே இருக்கும். வேலைக்கு போனீங்கன்னா வேலை கஷ்டமாவே இருக்கும், உங்களுக்கு கஷ்டமா தெரியும். எல்லாருக்கும் ஈஸியா இருக்கும், உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ரெண்டு பேர் போவீங்க வேலைக்கு, ஒருத்தருக்கு கஷ்டமா இருக்கும், ஒருத்தருக்கு ஈஸியா வேலை கிடைக்கும். அப்ப என்ன, சந்திரன் சந்திரன் வந்து மனம், சனி வந்து தனிமை, கவலை, பயம், துக்கம், துயரத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை இங்க போச்சுன்னா பிளஸும் உண்டு மைனஸும் உண்டு. ஏப்பா எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை கஷ்டமா இருக்குன்னா, சந்திரன் வீட்டுல இருந்து சனி வீட்டுக்கு விதி ரேகை போச்சுனாவே கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணுமோ அதை பண்ணாக்க கஷ்டத்திலிருந்து விடுபட ஏன் அப்படின்னா வரது. இப்ப மாற்றுவது எப்படிங்கிறத லாஸ்டா சொல்றேன். இப்ப இந்த ரேகை இருந்ததுன்னா மாற்றுவது எப்படிங்கிறத லாஸ்டா சொல்றேன். அதாவது முடிவு எடுப்பது யார், வாழ்க்கை துணையில் முடிவு எடுப்பது யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். உங்களுடைய கையை பார்த்தவுடன் இந்த ரேகை சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல் வந்து இந்த கோடு இருக்குல்ல, மோதிர விரல் கோடு, இந்த கோடு இருக்க மொதல் அங்குல சக்தி கோட்டுக்கு மேல இந்த சுண்டு விரல் போயிருச்சுன்னா நீங்கள் தான் முடிவெடுப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் முடிவு நீங்கள் எடுப்பீர்கள். இந்த சுண்டு விரல் இந்த கோட்டுக்கு கீழே இந்த இடத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்துருச்சுன்னா அந்த இந்த சுண்டு விரல் கம்மியா இருந்ததுன்னா இந்த கோட்டுக்கு கீழே உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை முடிவெடுக்க கூடாது, அதுதான் முடிவெடுக்கும். வாழ்க்கையில் முடிவெடுப்பது யாருன்னா இந்த சுண்டு விரலையும் இந்த மோதிர விரலுக்கு கீழே முதல் அங்கல சக்திக்கு கீழே இருந்ததுன்னா அதுதான் முடிவெடுக்கும். புத்தி ரேகை உங்களுக்கு கம்மியா இருக்கும். புத்தி ரேகை நீளமா இருந்தாலும் முடிவு அவங்க தான் எடுப்பாங்க. புத்தி ரேகை கம்மியா இருந்து இது இருந்துன்னா ரெண்டு கையும் பார்க்கணும், ரெண்டு கையும் பார்த்துட்டு முடிவெடுப்பது அவர்களாக இருப்பார்கள். திருமணம் தள்ளி போவது ஏன்? ஒரு சில பேர் நாற்பது வயசாகி எனக்கு திருமணமே ஆகலை சார், ஆனால் திருமண ரேகை இருக்கும், திருமணம் நடக்காது. இந்த இதுக்கு என்ன சார் காரணம்னா ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம கையை பொறுத்தவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த மன்மத மேடு இருக்கு இல்லையா, மன்மத மேட்டில் ஒரே ஒரு கோடு தான் சார் இருக்கும். லைட்டாக ஒரே ஒரு கோடு இருக்கும், அதுவும் மங்கி இருக்கும். இப்படி ஒரு கோடு வரும், மங்கி இருக்கும். இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன் திருமணம் தள்ளி போகிறது அப்படின்னா, ரொம்ப நாற்பது வயசு ஆச்சுன்னா எனக்கு கல்யாணமே ஆகலை சார், உங்களுக்கு முப்பது வயசுல கல்யாணம் ஆயிருக்கணுமே சார்னா, இல்லை சார் கல்யாணத்துக்கு முய முயற்சி பண்ணாதான் நடக்கலை. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா புத்தி ரேகையை பார்த்தோம்னா புத்தி ரேகையில தீவு இருக்கும் சார், இல்லைன்னா இறுதி ரேகையில தீவு இருக்கும். அதுவும் இல்லை சார், இங்க புதன் ரேகை ஒன்று ஆரம்பிச்சிருக்கு சார். புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை ஆரோக்கிய ரேகை. அந்த புதன் ரேகை நல்லா பட்டையா இருக்கும். அப்ப உடம்புல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். பெண்களா இருந்தா கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பெண்களும் நிறைய பேர் ஐம்பது வயசாகி திருமணம் ஆகாமல் இருக்காங்க. கர்ப்பப்பையை எடுத்துருவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை ஆப்ரேஷன் பண்ணி கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க, கல்யாணத்துல விருப்பமே இருக்காது. இல்லைன்னா வந்து ஆண்களா இருந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கையால நடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கும்போது திருமணம் எதுக்கு நம்ம பண்ணிக்கிறோம்?
தள்ளி போகும். அப்போ ஒரு சொல்லுவாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னா திருமணம் தள்ளி போறதுக்கு காரணம் என்னன்னா, தார ரேகை பிரச்சனை மெதுவாக கம்மியா இருக்கும், மறைஞ்சு போயிருக்கும். சுக்கிர மேடு இல்லைன்னா சுக்கிர மேட்டில் இந்த ரேகை இருக்கு இல்லையா, சுக்கிர மேட்டில் இப்படி பாதியா வரும் சார். இப்படி இருந்தாலும் சுக்கிரன் வந்து ஆசையே இருக்காது. திருமணம் தள்ளி போறதுக்கு காரணம் ஒண்ணு, ஆசை இல்லாம இருக்கும். ரெண்டாவது இந்த ரேகை மங்கி இருக்கும், தார ரேகை மங்கி இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் திருமணம் தள்ளி போகும். அதான் வியாதி வரும். வியாதி ரேகைன்னு புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை வந்து நல்லா பட்டையா இருந்துச்சுன்னா வியாதி வந்துடும். அதனால திருமணம் செஞ்சுக்காம வாய்ப்பு இருக்குது. ஒண்ணு வியாதி, இல்ல ஆசை இருக்காது, இல்லைன்னா இந்த தார ரேகை எதாவது மங்கி போயிருக்கும். ரெண்டு கையில இந்த மாதிரி இருந்துச்சுன்னா திருமணம் தள்ளி தள்ளி போகும். ஐம்பது வயசானா கூட கல்யாணம் ஆகாது. இதுக்கு என்ன சார் பண்றது, எப்படி சார் நான் திருமணம் ஆகுமா ஆகாதுன்னா, நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். நீங்கள் உங்களுக்கு புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க. புத்தி ரேகை நல்லா இருக்கு சார், நீங்க முயற்சி செய்யணும் சார். இப்ப சாப்பாடு தட்டில் போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தால் சாப்பாடு வயிற்றுக்கு போகாது. நம்ம தான் எடுத்து சாப்பிடணும். நம்ம ஒரு சில பேருக்கு அதுவே திருமணம் நடந்துடும், அதுவே தேடி வரும், திருமணம் தேடி வரும். அதாவது சுக்கரமேடு நல்லா இருக்கு, வலை உரியும் இருக்கு, உங்களுக்கு ஆசையும் இருக்கும். ஆசை இருந்ததுன்னா கல்யாணம் ஆயிரும் சீக்கிரமா. ஆசையும் இல்லை சார், வேலை. இப்போ இந்த இருதய ரேகையில் இருதய ரேகை போய் சனிமேட்டோட நின்றுக்கிறோம். அப்படிங்கும்போது இருதயம் தான் வாழ்க்கை துணை. அப்போ வேலையில மட்டும்தான் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும், வாழ்க்கையில சந்தோஷத்துக்கு ஈடுபாடாக இருக்காது. அப்படிங்கும்போது எப்படி சார் கல்யாணம் நடக்கும்? தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இப்போ அந்த திருமணத்தை திருமணத்தை சந்தோஷமா மாத்துறது எப்படி? எனக்கு கஷ்டமா வருது, துன்பமா வருது, வாழ்க்கை துணை என் பேச்சை கேட்க மாட்டேங்குது, அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. இதை மாற்றுவது எப்படி? சந்தோஷமாக வாழ்வது எப்படி? ரொம்ப ஈஸி சார். இப்ப நான் அட்வைஸ் பண்றேன்னு நினைக்க கூடாது. இந்த மாதிரி கையில ரேகைகள் இருக்கும் பொழுது பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பா சந்திரமேட்ல இருந்து சனி மேட்டுக்கு விதி ரேகை போச்சுன்னா வாழ்க்கை துணை உங்களை டிமாண்ட் பண்ணும், அதிகாரம் பண்ணும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்ப சந்தோஷமா வாழ்றது எப்படி அப்படின்னா, கையில ரேகை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு புத்தி ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க. புத்தி நல்லா இருக்குன்னா உங்களுக்கு புத்தி ரேகை ஷார்ப்பா இருக்கும். ஒரு சில பேருக்கு புத்தி ரேகை இப்படி சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கும். புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கிச்சுன்னா என்ன ஆகும்? மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுவும் ஒண்ணு. திருமணம் தள்ளி போறதுக்கு இதுவும் ஒண்ணு. லாஸ்டா ரொம்ப நாள் கல்யாணம் ஆகுதுன்னா மனசு சரியில்லாம இருக்கும். மனசுதான் மிக மிக முக்கியமானது வாழ்க்கையில, மனம்தான். இந்த சந்திரன் வீட்டுக்கு புத்தி ரேகை போயிடுச்சுன்னா மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மனசை சரி பண்ணணும். முதல்ல மனசை சரி பண்ணணும். அதுக்கப்புறம் உடம்புல வியாதி வரும், உடம்ப சரி பண்ணணும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு மனசு சரியில்லாம போனா திருமணம் லேட் ஆகும், வியாதி வந்ததுன்னா திருமணம் லேட் ஆகும். இது ரெண்டு தான் மெயினான முக்கியமான காரணமே. இதை மாற்றுவது எப்படி சார்? வாழ்க்கை துணை கல்யாணம் ஆயிடுச்சு சார். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீங்களும் மனைவியும் சரிசமமானவர்கள், சரிங்களா? இப்போ ஒரு வாழ்க்கை துணை உங்களையே வந்து அதிகாரம் பண்ணுது. அப்போ சந்தோஷமா இருக்கிறது எப்படின்னா, அந்த வாழ்க்கை துணை திருமணமான பிறகு அது ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு வயசு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா பிரச்சனையே வராது. எப்படி சார் ஒரு வாழ்க்கை துணை போய் குழந்தைன்னு நினைக்க முடியும்? ஒரு முட்டாள்தனமா பேசுறீங்களா சார் அப்படின்னா, வா சந்தோஷமா குடும்பம் நடத்தணும்னா அது ஒரு குழந்தைன்னு நினைச்சுங்க. இல்லை நீங்களே நினைச்சு நீங்க எதிர்த்த மாதிரி இருக்கீங்க. இவங்க வந்து வாழ்க்கை துணையோட மறுபக்கம் நீங்க வந்து இது பண்றீங்க. உங்க மேல உங்க நீங்க கோவப்படுவீங்களா? நல்லா யோசனை பண்ணுங்க. ஒண்ணு குழந்தை, உங்க குழந்தை இருக்கு, அந்த குழந்தை இருக்க மாதிரி மனைவியோ கணவனாவோ இருக்கு. அப்போ அதை அதை அடம் பிடிக்குது அப்படிங்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு என்னப்பா வேணும், அடுத்து என்ன பண்ணணும்? நான் சொல்ல நல்லது திரும்ப சொல்றதை புரிஞ்சுங்க. அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல சந்தோஷமா நடத்துறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும். அட்வைஸ் தயவு செஞ்சு அட்வைஸ் பண்றதா நினைக்காதீங்க. சந்தோஷம் நிறைய பேர் வீ வீட்டில் ஈகோ, அதாவது ஒருத்தர் சொல்றதை ஒருத்தரை கேட்கறதே கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து எதுக்கெடுத்தாலும் உடனே டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி டைவர்ஸ் பண்ணாமல் இருக்கணும்னா ஒருத்தரை ஒருத்தர் அவங்க சொல்றத ஓகே சரி செஞ்சிடறேன், என்ன வாங்கணும் வாங்கிட்டு வரணுமா, ரைட்டு ஓகே, நகை வாங்கணுமா வாங்கிடுவோம், புடவை எடுக்கணுமா எடுத்துருவோம். ஆனால் இப்போதைக்கு பணம் இல்லை, தள்ளி போடுங்க. அப்போ சந்தோஷம் குடும்பத்தில் ஒருத்தர் சொல்றதை கேட்கலன்னா தான் சண்டை வரும், சந்தோஷம் குறைபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒருவருடைய பேச்சை இன்னொருவர் யாராவது ஒருத்தர் கேட்டு நடந்தாவே குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அதுவும் முடியல சார் அப்படின்னா அது எதிர்த்த மாதிரி இருக்கிறது ஒரு குழந்தைன்னு வச்சுங்க, மனைவி குழந்தைய நினைச்சுங்க, இல்லை கணவனை குழந்தைய நினைச்சுங்க. அப்படிங்கும்போது சண்டை வராது. அது அப்படிதான் பண்ணும், இது இப்படிதான் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா ரைட்டு ஓகே சரிப்பா பார்த்துக்கலாம் ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஈகோ, நிறைய பிரச்சனை வர்றது, சங்க சங்கடம் வர்றது எல்லாமே அவர் பெரியாளா நம்ம பெரியாளா நினைக்கிறதுனால தான் அந்த மாதிரி பிரச்சனை. அதுக்கு என்ன பண்ணணும்னா கையில வந்து நிறைய கண்டுபிடிச்சிடலாம். கையில நிறைய இருக்கு, கடலை விட நம்ம கை இருக்குல்ல, ஒரு சின்னூண்டு கோர் இருந்தால் அதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. இதுல நிறைய சொல்லலாம். உங்க கையை பாருங்க, திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. சந்தோஷமா மாத்தணும்னா நீங்க வந்து யார் பார்க்குறீங்களோ அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு அடுத்து என்ன பண்ணணும் முடிவு பண்ணுங்க. அடுத்து என்ன பண்ணணும் அதை பண்ணுங்க, போதும், சந்தோஷமான வாழ்க்கை அமையும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.